ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். பெரிய காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்குள்ளே இருக்கிறது நிலாத்திங்கள் துண்டம் நிலாத்துண்டப் பெருமாள் திருக்கோவில். ஸ்தல வரலாறு. பார்வதி இந்த தலத்தில் ஒரு மாமரத்தின் கீழே தவம் செய்து கொண்டிருந்தாள். அந்த தவத்தை சோதிக்க எண்ணிய சிவபெருமான் தனது நெற்றிக் கண்ணிலிருந்து அக்னி ஜுவாலையை உண்டாக்கி அந்த மரத்தை எரித்தார். பச்சை மரம் நெருப்பின் வெப்பத்தினால் கரிந்தது. இதை கண்ட பார்வதி தனது தவத்துக்கு பங்கம் வந்துவிட்டதே என்று அச்சப்பட்டு தனது தமையனான ஸ்ரீ மகாவிஷ்ணுவிடம் இந்த நெருக்கடியிலிருந்து தன்னை காக்குமாறு முறையிட்டாள். உடனே எம்பெருமான் அமுத தாரைகளை பொழிவித்தார். நெருப்பு அடங்கியது. கரிந்து போன மரம் துளிர்த்தது. பச்சை பசேலென இலைகளும் காய்களும் தழைத்தன. பார்வதி துன்பம் நீங்கி தனது தவத்தை தொடர்ந்தாள். பார்வதியின் தாபம் துண்டித்த காரணத்தினால் இந்த பெருமானுக்கு நிலா திங்கள் துண்டத்தான் என்ற பெயர் ஏற்பட்டது. பார்வதியின் யாகத்திற்கு ஏற்பட்ட தடையை துண்டித்த காரணத்தினால் இப்பெருமான் நிலா திங்கள் துண்டத்தான் என்று அழைக்கப்பட்டதாக கூறுகிறார்கள். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ.